பாமக இரண்டாக உடைகிறதா எனில் யார் அதனுடைய தலைவர் ஏற்கனவே சின்னமும் கட்சியினுடைய அங்கீகாரமும் பறிபோயிருக்கக்கூடிய நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில இதன் பின்னணியில் பாஜக இருக்கிறது என்ற சந்தேகங்கள் எல்லாம் எழுந்திருக்கக்கூடிய சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலம் என்ன அதன் தலைவர் அன்புமணியா அல்லது ராமதாசா உள்ளிட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க மூத்த அரசியல் விமர்சகர் பத்திரிக்கை அளவுக்கு உமாபதி அவர்கள் நம்மோடு இணைகிறார் வணக்கம் சொல்லி படிப்போம் தொழ வணக்கம் இந்த பிரச்சனைக்கு முதல்ல என்ன காரணம் அப்படிங்கறத நம்ம பேசலாம் அதுக்கப்புறம் வந்து இப்ப இப்ப இப்போ ஆக்சுவலி பாட்டாளிமக்கூட தலைவர் இன்னைக்கு தேதி யாரு ராமதாசா அல்லது அன்புமணி ராமதாசா கட்சி ஒன்னா இருக்கா ரெண்டா இருக்கா உடைஞ்சிடுச்சா இது யாரு இதை எதனோ கீட்டி செல்லோமோதா ஆனா யார் தலைவர்னு கேக்குறீங்க பாருங்க அதே தப்பு என்னன்னா தலைவரா இன்றைக்கு தலைவர் அமித் சார் ஓ ஓகே யார் தலைவர்னா ரெண்டு பேரும் இல்ல என்றது உங்களுடைய இதா இருக்கு அவங்களே சொல்றாங்க இவர் இல்லன்னு அவர் சொல்றாரு அவர் இல்லன்னு இவர் சொல்றாரு ஆனா வந்து தலைவர் வந்து அங்கதான் இருக்காரு மிச்சம் தலைவர் இப்ப இயக்கிகிட்டு இருக்கிறது அவருடைய தலைமையிலதான் இயக்கிட்டு இருக்காங்க அதுக்கு வந்து ஏஜென்சி வந்து இவர் குடுத்துருந்தாங்க யாருன்னா அண்ணாமலைக்கு இப்ப அந்த ஏஜென்சியை கேன்சல் பண்ணாலும் அண்ணாமலையும் அதுல இல்லாததுனால டேரக்டா அங்க சேட்ட டைரக்டா பாக்குறாரு கடைய இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கு இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் நினைத்தது நடந்துருச்சு எப்படின்னா மகாராஷ்டிரால எதை செய்தார்களோ அது வந்து இப்ப தமிழ்நாட்டிலே நடந்துருச்சு நீ சரத்பவார் உங்களுக்கு நல்லா தெரியும் சரத்பவார் ஒரு காலத்துல வந்து இந்திரா காந்தி இறந்த போது பின்னர் அவர் தான் பிரதமர் ஆவார் என்றெல்லாம் பேச்சுகள் நடைபெற்று கொண்டிருந்தது டாப் த்ரீல இருந்தாரு எஸ் பி சவான் இவங்க எல்லாம் இருந்தாங்க ஏன்னா இருக்கும்போது நரசிம்ம ராவ் லிஸ்ட்லயே கிடையாது அப்ப வந்து டக்கன் ராஜீவ் வந்துட்டாரு ராஜீவ் வந்தானே அவர் பிரதமரா இருக்கார் ராஜீவுக்கு அப்புறம் யாரு அப்படின்றப்ப போய் சரத்பாவார் அடிபடுறாரு சரிங்களா அதுக்கப்புறம் அவர் முடிச்சு தனியா உடஞ்சி போய் காங்கிரஸ் கட்சியில இருந்து போய் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக தமிழகத்தின் பொருளாதார தலைநகரான மும்பை அது மகாராஷ்டிரா முதலமைச்சராக முதலமைச்சராக அவரே உடைச்ச அவர் மருமகனை தனியா கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது போது அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் ஒரு பெரிய சாதாரண பச்சா அவர்களை யாரை வைத்து அவங்க எப்படி எடுப்பாங்கன்னா நீங்க வந்து ஒரு ஒரு கேல்குலேஷன் என்ன கேல்குலேஷன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் டிவியில பாத்துருப்பீங்க யார் மனசுல யாரு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வருது அந்த நிகழ்ச்சியோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கேல்குலேஷன் அது வந்து ஒரு எப்படின்னா அது ஒரு ஒரு சயின்ஸ் பிளஸ் மேக்ஸ் ரெண்டு சேர்ந்ததான் கண்டுபிடிக்கும் உங்க மனசுல உலகத்துல யாராவது ஒருத்தர் பேர நினைச்சுக்கீங்க அப்ப நீங்க வந்து ஆஸ்திரேலியால ஒருத்தர் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு தலைவரை நினைக்கிறீங்க அப்ப வந்து முதல்ல வந்து என்ன அவர் கேள்வி கேட்பாரு என்ன கேப்பாருன்னா நீங்க நினைத்த தலைவர் வந்து ஆசியா ஆப்பிரிக்கா இது அண்டார்டிகா இப்படி இந்த கண்டத்தை இதுல ஏதாவது எந்த கண்டத்தை சேர்ந்தவர் கேக்கும் போது அந்த கண்டத்தை பேரை நீங்க சொன்னீங்கன்னா மீதி எல்லாமே கழிஞ்சு போயிரும் ஓகே அப்புறம் அத கார்னர் பண்ணி ஒரு கொ கொஸ்டின் கேட்பாரு எந்த ஒரு ரீசன்ல இருக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சு கேள்விக்கார் அமெரிக்கா பிரிட்டன் பிரான்சு ஜெர்மனி இத்தாலி அப்படின்னு கேப்பாரு நீங்க அது இல்லன்றீங்க அதுக்கப்புறம் இந்தியா சைனா ரஷ்யா உக்ரைன் ஏதுன்னு கேப்பா அது இல்லன்றீங்க அப்புறம் அடுத்து ஆஸ்திரேலியா கனடா அப்படின்னு கேப்பாரு ஆஹ் இதுல ஒண்ணுதான்னு அப்ப மீதியும் கழிஞ்சு போச்சு அப்ப அந்த அஞ்சுல ஒண்ணு அப்படின்னு கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி கடைசியில அந்த தலைவர் பேரை கண்டுபிடிச்சிடுறாங்க சரிங்களா சோ இந்த மாதிரிதான் பிஜேபி என்ன கணக்கு அப்படின்னா ஒரு கணக்கு எடுக்கிறாங்க பாமகவை தூக்கலாம் அப்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது தலைவர் ஆரம்பிச்சவர் உடனே எல்லாருக்கும் தெரியும் ராமதாஸ் அப்ப கொள்கைகள் என்ன அது வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிரான கொள்கை அவர் கட்சி வச்சிருந்தா கூட தமிழர்களுக்கு சாதகமான போக்கு உடையவர் சரி அவர் அடுத்த அவரு அவர் யாருக்கு பயப்படுவாருன்னா அவர் பையனுக்கு பயப்படுவார் அவர் பையனோட கொள்கை என்னன்னா அவருக்கு கொள்கையெல்லாம் ஒண்ணு கிடையாது அவரை தூக்கலாமா அப்படின்னா அவர் பணம் கேட்பாரு பெரிய அளவு அமௌண்ட் கேட்பாரு அதுக்கப்புறம் அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் சரி அப்ப அந்த பையன் சொன்னா அப்பா கேட்பாரு ஆனா வந்து பையனை மறக்கிறது இவ்வளவு பிரச்சனை இருக்கு சரி பையன் யாரும் சொன்னா கேட்பாரு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் இருக்காங்க அப்ப என்ன பண்றாங்கன்னா அப்ப உங்க ஒய்ஃப் சொன்னா பையன் கேட்பாரா ரைட்டு ஓகே அப்ப பையன் சொன்னா அப்பா கேட்பாரு இல்லன்னா ரெண்டு பேருமே அன்புமணி ஒய்ஃப் சொன்னா சௌமியா சொன்னா கேட்பாங்க அப்படிங்கும்போது அப்ப சௌமியாவை தூக்குன்றுவாங்க இப்ப இது இந்த கால்குலேஷன்ல தான் அவங்க உள்ள நுழைகிறாங்க இப்ப பழைய அரசியல் எப்படின்னா ராமதாஸ் தலைவர்னா அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க போய் பாக்கலாங்க தைலாபுரத்து அவர்கிட்ட போய் பேசுவோம் இல்ல அவர் இங்க வர சொல்லி பேசுவோம் இல்ல இருபது கேக்குறாரா அவரு பதினெட்டு சீட்டு குடுப்போம் வடிகல் காவடி மாதிரி அவர் பத்து சொல்றாரு நீங்க அஞ்சு சொல்றீங்க நடுவுல எட்டுன்னு முடியும்னு சொல்லலாம் ஆனா இப்ப உள்ள இந்த கொள்ளைக்கார அரசியல் எப்படின்னா கட்சிக்குள்ள புகுந்து குடும்பத்துக்குள்ள புகுந்து வந்து மகனை பேரம்பேத்தியை கடத்துறது இந்த கொள்ளைக்காரங்க கடத்தல்காரங்க எல்லாம் இருக்காங்க என்ன பண்ணுவாங்கன்னா தொல்லது பிற கட்ட கடத்தமாட்ட கடத்த முடியாது தொல்லது ஒரு மனைவிய வீட்டுக்குள்ளட்டோமேட்டிக்கா அம்மா அம்மாவும் இவர்களுடைய திட்டம் அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா அழகா வந்து சௌமியாவை தூக்குறாங்க அப்ப சௌமியாவுக்கு வந்து பதவி ஆசை இருக்கு அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாப்புல மத்திய அமைச்சர் ஆகணும் புருஷன் மட்டும் தான் வரா எம்பி ஆகணும்னு ஆசைப்படுறாப்புல தூக்குங்க அப்படின்றாங்க பேசுங்க கூப்பிடுங்க குடும்பத்தை உடச்சு வந்தாங்கன்னா நம்ம சொல்றதை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னா கூப்பிடுறாங்க பேசுறாங்க உடனே அவரு சொல்றாப்புல சொல்றாங்க ஏங்க அன்பு அன்புமணிக்கு பயப்படுறீங்க நான் ஹிந்தி கத்துக்கணும் அவ்வளவுதானே நான் ஹிந்தி கத்துக்கறேன் ஒண்ணும் உங்க கட்சியில சேர்த்துருங்க இல்லன்னா அந்த கட்சியை கொண்டு வந்து உங்களுக்கு விக்கிற மாதிரி பண்ணிடுறேன் ஓகேவா நீ அன்பு மணிக்கு ராமதாஸ் இவ்வளவு பயப்படுறீங்க அப்படின்னு அமித்ஷா கிட்ட சொல்லி அமித்ஷா யாருக்கு பயப்படுறாரோ இந்த அம்மா அவங்களை கா தூசி மாதிரி போட்டு எடுத்துது இந்த கர்மாந்திரத்தை ராத்திரி கூட ஒட்டிட்டு இருந்த நான் பாத்துக்கிறேங்க சொல்லி நேரா போறாங்க ஹஸ்பண்ட இதெல்லாம் நம்ம கூடாது சரி ராமதாஸ் பேட்டி பாத்தீங்கல்ல பாத்து காலை புடிச்சுக்கிட்டு இப்ப யார் வீடா இருந்தாலும் காலை புடிச்சிட்டு மகனும் மருமகளும் அழுகுறாயின் அரை மணி நேரம் அழுகிறாய் காரணமே சொல்லாம கொல்லி நீங்க தான் கொல்லிக்க வேண்டிய ரூம் சொல்ல சொல்றாரு அது கடைசியில சொல்லிருக்காரு மணி புடிச்சு அழுது இருக்காங்க ஏன் அழுகுற சொல்லிட்டாளு சொல்லிட்டாளுன்ற கவுண்டமணி சத்யராஜ் வரும் ஏன் ஏன் சொல்லு காமெடியும் இந்த சேட்டு ஒரு போட்டோவை பார்த்து அழுவாப்புல தெரியுமா அந்த மாதிரி ஒரு சேட்டு போட்டோவை காமிச்சு அழுதுருக்காங்க கடைசியில அரை மணி நேரம் கழிச்சு அந்த போட்டோவை காமிச்சிருக்காங்க ராமதாஸுக்கு யாருன்னு தெரியல யாரு இவருன்னு கேட்டிருக்காங்க இவர் தான் அவங்களை பாக்கணும்ன்றாரு அப்படின்னு சரினு என்ன பண்றாங்கன்னா காலையில எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணிருக்காங்க ஒரே சத்தம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு விழுப்புரத்துல எல்லாம் இந்த சத்தம் கேக்குறதுக்கு வாய்ப்பு இல்ல அது தைலாபுர தோட்டத்துல இந்த சத்தம் கேக்குறதுக்கு வாய்ப்பு இல்ல காலையில நாலரை அஞ்சு மணிக்கு எல்லாம் யாரா கத்துறதுன்னு சொல்லி டிவி ஈவி ஆன் பண்றாங்கன்னு சொல்லி பாத்துருக்காரு ஆஃப் பண்ணுங்கடா டிவி என்ன இல்ல இல்ல வெளியிலதான் கத்துறாங்கன்னு உடனே வெளியே திறந்து பார்த்தா இருட்டுக்குள்ள அண்ணாமலை புரியுதா பகர்ல பார்த்தாலே அண்ணாமலை யாருன்னே தெரியாது இவருக்கு இருட்டுக்குள்ள பார்த்தா அப்படி தெரியும் மகன் வந்து கார்ல கடத்திட்டு போயிட்டாங்க இதையும் நான் சொல்லல தன்னுடைய மகன் தான் வந்து கூப்பிட்டு போனாருன்னு சொன்னது ராமதாஸ் ஐயாதான் வண்டியில தூக்கிட்டு போறாங்க தூக்கி கொண்டு போய் நேரா ஜி முன்னாடி நிக்க வைக்கிறாங்க கட்டி பிடிக்கிறாங்க அப்ப இருந்து ஒரு மனசு உவளம் உப்புளை யாரா இது நீங்க அப்படின்ற மாதிரி சோ ஸ்டேஜ்ல அமித்ஷாவோடு கட்டி பிடிச்ச நின்ற புகைப்படத்தை வைரல் வைரலாக்குறாங்க அதெல்லாம் கூட ஒரு விருப்பம் இல்லாம இருந்தது இருந்ததுதான் விருப்பம் இல்லாம கட்டி பிடிக்கிறது தான் எல்லாம்

மோடி கூப்பிட்டு மிரட்டி பெரிய அமௌண்ட போட்டு போயிட்டாரு ஆறு லட்சம் கோடி நாஸ் லாஸ்ட் சி போயிட்டு வந்தா அடுத்த வாரம் மோடி போற இவர் போறாரு யாரு ட்ரம்ப் போய் மிரட்டி காசு பிடிக்கிட்டு வந்தாரு சர்வநாசம் தான் அது சோ இப்படி வைக்கும் போது இந்த குடும்பத்தை கட்டி புடிச்சா இருப்பாருங்க அப்படிச்சு எஸ் எஸ் நந்தனம் படம் ஒண்ணு வரும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயில்தா இருக்கு சாமி இரு அப்படின்னா கதர் வாங்கி சாமி நீ நல்லாருன்னு சொல்லாதீங்க சாமி அப்பதான் சாமி நல்லா இருக்கு அப்படின்னு மாதிரிதான் ஜி கையை வச்சாருனா நாசம் தான் சோ அந்த மாதிரி இப்ப இந்த குடும்பமும் காலி காலி இப்ப தலையில்லாத முண்டமாக பாமாகா இயங்கிட்டு இருக்கு இதுல என்ன நோக்கம் இதுல என்ன லாபம் பாஜக இதனால என்ன லாபம் பாஜக கூட்டணிக்கு வர சொல்றாங்க ராமதாஸ் வர வரமாட்டாரு அவரு ஏடிஎம்கேல போறேன் டிஎம் கேல போறேன் பிளான் பண்ணிட்டு இருந்தாரு டிஎம் கேல சேர்க்கல சரி எடப்பாடி சரி குத்து மதிப்பா பாதி நம்ம ஜாதிக்காரர் ஆயிடுறாரு அமௌண்ட்டும் தேரும் சீட்டும் தேரும் போட்டுருவோன்றதுதான் வேற என்ன

இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்க கட்சிக்கு கடவுள் இருக்கா கட்சியோட தலைவர் கட்சி தான் இருக்கு ஒண்ணு பிஜேபி இருக்கு இன்னொன்னு பாமக ஏன்னா பிஜேபியோட கடவுள் யாருன்னா நம்ம ஜி ராமதாஸ் அவர்களும் கடவுள் பாமக பாட்டாளி மக்களுடைய வன்னிய மக்களுடைய கடவுள் யாருன்னா ராமதாஸ் அவரே தான் சொல்றாரு நம்ம ராமதாஸ் பக்கம் தான் இருக்கிறார்களோ ராமதாஸ் தனித்தோட பெருவாரியான நிர்வாகிகள் இல்ல அன்புமணி பக்கம் தான் நிக்கிறாங்க இல்ல அன்புமணி பக்கம் அதாவது நீங்க வந்து பதவியில இருக்கவங்களை பாக்குறீங்க மாவட்ட செயலாளர் எம்எல்ஏக்களை பாக்குறீங்க ஏன்னா ஐயா எவ்வளவு நாள் இருப்ப இருக்கணும் நல்ல நீடு வாழணும் அவர் நூத்தி இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட இருக்காரு நீங்க அப்ப ஐயாவே நூத்தி இருபத்தஞ்சு வயசு இருந்தாருன்னா அன்புமணி நூத்தி ஐம்பது வயசு இருப்பாருல்ல அப்படி வச்சுங்க நம்ம யாரையும் குறை சொல்ல சோ அப்ப வந்து ஐயா விட அதிகப்படியா வா வாழக்கூடிய இளைஞராக இவர் இருக்கிறாருங்க போது பிற்கால அரசியலுக்கு இவர் பின்னாடி போனா தானே வர முடியும் மாவட்ட செயலர் முடியும் பையா பின்னாடி போய் ஏதாவது ஒண்ணு ஒண்ணு கிடைக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுங்க அதுக்கடுத்து இவர்த்த வந்து நின்னா வீட்டுக்குள்ள விட மாட்டாருல்ல அப்ப பதவி வேணும்ன்றவங்களும் மாவட்ட செயலாளர் வேணும் மினிஸ்டர் ஆகணும் எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாம் இளம் தலைமுறை கூட தான் இருப்பாங்க அது போக அந்நியார் இருக்காங்க சவு இருக்காங்க அவங்க பின்னாடி போயிட்டோம்னா அண்ணனும் அந்நிய குடும்பமே நமக்கு சப்போர்ட்

அதுல வந்து அதிகாரம் மட்டும் அவர் வயசானவரு கொஞ்ச நாள் கொடுத்தா என்னன்னு நான் கேக்குறேன் கட்சி ஆரம்பிச்சாரு வளர்த்தாரு பால் ஊட்டி சோறு ஊட்டி அன்புமணியை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு நர்சரி ஸ்கூல்ல எம்பிபிஎஸ் சீட் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்த ஒரு தந்தை கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போறாரு ஆனா ராமதாஸ் சொல்வது நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் ஊடகவாதிகளுக்கு கேள்வி எழுப்புகிறார்கள் குறிப்பாக தாயை பாக்களை கொண்டு அட்டிக்கிற அளவுக்கா வீசுற அளவுக்கா ராமதாஸ் அன்புமணி வந்து மோசமானவராக இருப்பா அந்த அளவுக்கு மேல படல வீசி இருக்க மாட்டா அவ்வளவு கொடூரத்தை அந்த அந்த அளவுக்கு அன்புமணி முகத்தை பார்த்தாலே நம்ம அப்படி நினைக்க முடியாது அவ்வளவு தூரம் ஒரு கொடூரமான ஒரு மனிதனா இருப்பாரா அப்படின்றது இப்ப பொதுவாவே யோசிச்சிப்பாங்க எடுத்து வீசி அந்த அம்மா இருக்கிறதுக்கு பின்னாடி அடிச்சு உணக்கி

இப்ப ஆள் இல்லாத பே நீச்சல் குளத்துல முன்னாடி பின்னாடி நடக்க வச்ச ஒரு தந்தையை பாத்தீங்கன்னா அது பாக்கு எவ்வளவு எனக்கு எல்லாம் மத்தியானம் சாப்பிடவே இல்ல கன்னைக்கு நீங்க நம்ப மாட்டீங்க சாப்பிட உள்ள இறங்க மாட்டேங்குது இவ்வளவு வயசுள்ள மனுஷன் இவ்வளவு மூத்த அரசியல்வாதியே தண்ணிக்குள்ள இறங்கி முன்னாடி பின்னாடி அஹ் நடக்க விட்டுருக்காங்க பாருங்க கைய கால ஆட்சி அப்ப எவ்ளோ மன உளைச்சலுக்கு அப்படின்னா தண்ணிக்குள்ள இறங்கிருப்பாரு புரியுதா சோ அந்த அளவுக்கு பண்ணும் போது இதை பண்ணிருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு தரப்பு கேக்குறாங்க

போட்டி வேட்பாளர்களை அறிவித்தால் என்ன ஆகும் இல்ல போட்டி வேட்பாளர்களை அறிவிக்க மாட்டாரு அதுக்குள்ள செட் ஆயிடுவாங்க பணம் பதவி அது சீட்டுன்னு வரும்போது அதுல ரெண்டு பேரும் ஒரே லைன்ல தான் இருக்காங்க ஒரே பஸ்ல ஏறுவாங்க புரியுதா நீங்க வந்து விழுப்புரத்துக்கு ஒரு ட்ரெயின் போகுதுன்னா அந்த விழுப்புரம் ட்ரெயின்ல தான் ரெண்டு பேரும் ஏறுவாங்க இவர் ராணிப்பேட்டை ட்ரெயின்லயும் இவர் விழுப்புரம் ட்ரெயின்லயே ஏற மாட்டாங்க அது ரெண்டு பேருக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ஆனா வண்டியை யார் ஓட்டுறதுன்றதுல தான் பிரச்சனை ஸ்டேஷன் வரைக்கும் காரை யார் ஓட்டிட்டு போறது ஓகே அதுதான் அந்த டிரைவர் யாருன்றதுதான் பிரச்சனை பட் பேமெண்ட் இது வந்து இப்ப நீங்க ஒரே புள்ளியில எப்படி இணையறாங்க பாருங்க அதாவது அமுத எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்ன பண்ணுவாங்கன்னா நீ நானும் ஒண்ணு நம்மளை பத்தி பேசின வாயில மண்ணு அப்படின்றதுதான் ரெண்டு பேரோட கணக்கா இருக்கும் எப்படின்னா நீங்க இயற்கையாவே ஒரு செட்டப் வருது பாருங்க இவரு பிஜேபியோட சேரணும்ன்றாரு இவரு ஏடிஎம்கேயோட சேரணும்ன்றாரு ஆனா ஏடிஎம்கேயோட பிஜேபியை சேடிஎம்கே பிஜேபில சேர்ந்ததுக்கப்புறம் எப்படி பால் நடி பல நலவி பால் ல விழுந்த மாதிரி ஆயிடுச்சுல ஒரு கூட்டணியில ஒருத்தர் தானே சீட்டு பிரிச்சு கொடுக்க முடியும் அப்ப அந்த கூட்டணியில ரெண்டு பேரும் இணைஞ்சிருவாங்க புரியுதா இதுல இன்னொரு பிரேக்கிங் உங்களுக்கு சொல்றேன் இன்னொரு பிரேக்கிங்கும் உங்க சொல்றேன் நேத்து வந்து இந்த அமையாரை விஜயகாந்த் அவருடைய மனைவி வந்து தம்பி அனுப்பி விட்டாப்புல சுதீஷ் ஆமா சுதீஷ் அனுப்பி விட்டாப்புல நீங்க கடந்த கால வரலாறு பாத்தீங்கன்னா டெபாசிட் போயிரும் இடை தேர்தல் தோத்துருவான் உறுதியா ஜெயிக்க முடியாதுன்ற இடத்துல எல்லாம் தம்பிய நிக்க வைப்ப வைப்பாங்க ஆமா சரி நெருக்கத்துல ஏதாவது முன்ன புன்ன நடக்கலாம்னா பையனைப்பாங்க உறுதியான்னு பார்த்தீங்கன்னா தானே கடத்துல இறங்கிருவாப்ல சோ அப்ப நேத்து வந்து அவர் அனுப்பி சீட்டு கேட்டிருக்காங்க அவர் முடியாதுன்னுட்டாரு இப்ப என்னன்னா சௌமியா அன்புமணிக்கு எம்பி சீட்டு குடுக்கறதுல ஏடிஎம்கே எம்பி சீட் குடுக்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு ஓ

அப்புறம் ஒரு உடன்பாடுக்கு வருவாங்க இருபது சீட்டு கொடுத்தா நான் பத்து பேற போடுறேன் நீ பத்து வேற போட ஓகே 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 இப்படி வரோம் ரொம்ப நன்றி தொலை நம்ம வந்து ஆரம்பித்தது வந்து பாமக விவகாரத்தில் ஆரம்பித்தாலும் கூட அய அதிமுக வினுடைய இரண்டு நாடாளுமன்ற மாநிலங்களை வேட்பாளர் யார் என்ற பிரேக்கிங் வரைக்கும் சேர்த்து கொடுத்துருக்கீங்க உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் தமிழ் கேள்வி சுங்கமின் சார்பாக நெஞ்சம் நேரந்து நன்றி நேரஸ்லாம் சொந்தங்களே திரு உமாபதி அவர்களுடனான இந்த நேர்காணலை பார்த்தீர்கள் தமிழ் கேள்வி சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் உங்கள் ஆதரவை தாருங்கள் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் குரலாச்சாரங்களின் குரலாய் நான் செந்தில் நன்றி